இப்போ நன்னாரி வச்சு ஒரு சிரப்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதை நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி டெய்லி ஜூஸ் போட்டு நம்ம குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது, குளிர்ச்சியானது, வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. ஜூஸ் சிரப்பு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா அந்த சிரப்பை நம்ம லெமனோட புழிஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அதை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் வந்து இப்போ வந்து ஐம்பது கிராம் நன்னாரி வேர் எடுத்திருக்கேன். நன்னாரியோட அரை கிலோ பனங்கல்கண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் அரை கிலோ சர்க்கரை வேணாலும் எடுத்துக்கலாம், வெள்ளை சர்க்கரை வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து எடுக்க போகிறது இப்போ பனங்கல்கண்டு தான் எடுக்க போகிறேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துங்க. நான் இப்போ வந்து ஐம்பது கிராம் நன்னாரி வேர் எடுத்து, நன்னாரி வேர் வெட்டி இப்படி கடையில், நாட்டு மருந்து கடையில் இருக்கும், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் இருக்குது. நம்ம நாட்டு மருந்து கடையிலே நான் வாங்கியிருக்கேன். அதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்க போகிறேன் பாருங்கள். நல்லா ரெண்டு வாட்டி கழுவிக்கிறேன். நல்லா மண் தூசியெல்லாம் இருக்கும், நல்லா அதனால் அலசி எடுத்துக்கணும். அதை நைட்டு என்ன பண்ணணும், நைட்டு தான் இதை வந்து நம்ம அலசி எடுத்து வச்சிட்டோம்னா காலையில் எழுந்துச்சி நம்ம செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஊறணும், அந்த வேர் வந்து நல்லா ஊறணும் நம்மளுக்கு. இப்போ அந்த ஊறின பிறகு நல்லா அலசி எடுத்த பிறகு அதை ஊற வைக்க போகிறோம். இப்போ நல்லா ரெண்டு முறை கழுவிட்டேன். அதை நல்லா எப்படி கழுவிட்டேன் பாருங்கள். மண்ணெல்லாம் இருக்கும், தூசியெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தமாக கழுவி அலசி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் அதை வந்து நல்ல தண்ணி வச்சு ஒரு அரை அரை ஐம்பது கிராமுக்கு வந்து ஒரு லிட்ரு தண்ணி வச்சு இதை ஊற வைக்க போகிறேன். லிட்டரில் ஒரு லிட்ரு தண்ணி கரெக்டாக அந்த சொம்பில் அளந்திருக்கேன். ஒரு லிட்ரு எடுத்து நான் ஊற வைக்க போகிறேன். ஐம்பது கிராமுக்கு ஒரு லிட்ரு, நூறு கிராமுக்கு ரெண்டு லிட்ரு தண்ணி நம்ம வைக்கணும். இப்போ நான் ஒரு லிட்ரு தண்ணி வச்சு ஊற வச்சு இப்போ காலையில் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். காலையில் இதை எடுத்து நசுக்கி நம்ம தட்டு கல்லில் வச்சு இப்படி தட்டியும் போடலாம். நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்க ரொம்ப லேட்டாகும். இப்படி தட்டுனாலும் தட்டியும் போட்டுக்கலாம். நான் வந்து எப்படி பண்ண போகிறேன்னா மிக்சியில் போட்டு அடிச்சிருவேன். ஏற்கனவே இது ஊறி இருக்கிறதுனால நம்மளுக்கு ஈஸியாக மிக்சியில் அடிபட்டுடும். இப்போ அரைச்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வேரெல்லாம் சூப்பராக அரைஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ அதை எடுத்து நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். சுத்தமாக அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்க போகிறேன். அந்த நம்ம ஊற வச்ச தண்ணியே எடுத்து தான் நான் அதில் ஊற்ற போகிறேன். வேறு எக்ஸ்ட்ராலாம் நான் ஊற்றலை. ஊற வச்ச தண்ணியே எடுத்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்க போகிறேன். இப்போ மிக்சி ஜாரை கழுவி ஊற்றியாச்சு எல்லாம். இப்போ அடுப்பில் வச்சு நான் கொதிக்க விட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த ஜூஸெல்லாம் நல்லா இறங்குறதுக்காக அந்த வேறு கலந்த தண்ணியை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா ஜூஸை எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ இதை நான் இப்போ இதை நான் வடிகட்டி வச்சுக்க போகிறேன். இப்போ வடிகட்டிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வடிகட்டிக்கிறேன். பெரிய வடிகட்டி இல்லை, நான் சின்னதில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் துணியில், காட்டன் துணியிலையும் ஒரு ரெட்டையாக மடித்து போட்டு வடிகட்டினா சுத்தமாக வடிஞ்சிரும். இப்போ நான் ரெண்டு வாட்டியாக இதை வடிகட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு இது வடிகட்டிட்டு அந்த சக்கை இப்படி தான் இருக்கும். இது நம்மளுக்கு தேவையில்ல, தூக்கி போட்டுடலாம். இப்போ அந்த ச ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், நன்னாரி ஜூஸு. அதை வந்து இன்னொரு வாட்டியும் நான் வடிகட்டி ரெட்டை வேலை போட்டிருக்கு. அதனால் நான் நைஸாக துணியில் வடிகட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால் நான் இந்த வடிகட்டிலே வடிகட்டியிருக்கேன். இது வந்து நல்லா ஜூஸாக வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது நான் வந்து அரை கிலோ பனங்கல்கண்டு எடுத்து அதில் போட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ ஓரளவு பிசுக்கு இப்போ தான் வந்தோன்னே அதை நிப்பாட்டிடணும். இப்படி தான் இருக்கும் கன்சிஸ்டன்சி. இப்போ பாருங்கள், இந்த அளவு வந்த உடனே அந்த ஒரு லிட்ரு தண்ணியில் நம்ம போட்டால் அரை கிலோ போட்டது இந்த ஜூஸு வந்து அரை லிட்ரு பாட்டிலில் ஒரு இது வருது பாருங்கள். இந்த ஜூஸை இப்போ வடிகட்டியாச்சு. இதை வந்து நம்ம வந்து இந்த ரெடிமேடான சிரப்பை எடுத்து வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த வெயில் காலத்தில் நம்ம தண்ணி தாகம் அடிக்கும்போது இதை எடுத்து குடிச்சிக்கலாம். ஜூஸு கடையில் வாங்க வேண்டாம், நன்னாரி சர்பத் வாங்காமல் இதை எடுத்து லெமனை புழிஞ்சிட்டு அதில் வந்து இது ஜப்ஸா சீட்ஸை ஊற போட்டு அதை போட்டு குடித்தோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.